காவல்துறையினுடைய செயல்பாடுகள் என்பது இந்த வழக்குல வந்து திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிறதான். பத்திரிகையாளர்கள் இந்த சம்பவம் குறித்தான தகவல்களை கேட்கிற போது காவல்துறை ஒரு முழுமையான விவரங்களை சொல்லல. நாங்க நான் ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக டிஎஸ்பியை சந்தித்து நாங்க பேசுகிற போது கூட போதுமான விவரங்களை அவர் வந்து சொல்லல. பொதுவாக இப்படியான மிரட்டல்களுக்கு ஆளாக்கப்பட்டு இப்படி குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுவது என்பது அதிகமாகி கொண்டு போகிறத வந்து நாம வந்து கவனத்துல எடுக்கணும். அவர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகள், அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய வறுமை, இதையெல்லாம் இந்த கும்பல் வந்து பயன்படுத்துது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான காரணமாக இருக்கு.
Dialogue Tamil வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராதிகா அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ திருப்பூர் பக்கத்துல உடுமலைப்பேட்டை அப்படிங்கிற ஒரு கிராம ஒரு ஊர்ல வந்து ஒன்பது வயது ஒன்பது பேர் கொண்ட கும்பல் வந்து ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குன ஒரு நியூஸ் நம்மளால பார்க்க முடியுது. அங்க நடந்தது என்ன, அங்க என்ன நடந்தது மேடம்?
ஒரு சிறுமி கிடையாது, இரண்டு பட்டியலின சிறுமிகளை ஒன்பது பேர் கொண்ட கும்பல் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தி சம்பவம் வந்து தமிழ்நாட்டையே பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. மிக மோசமாக நடந்திருக்கக்கூடிய இச்சம்பவத்தில் ஜனநாயக மாதர் சங்கம் தலையீடு செலுத்தி இருக்கிறது. இந்த ஒன்பது பேரையும் வந்து காவல்துறை கைது செய்ய கைது செய்திருக்கிறார்கள். எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டம், அதே போல வந்து போக்சோ உள்ளிட்ட சட்டத்தின் கீழ் வந்து இவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரிய அளவுல வந்து போதை என்பது பெரிய அளவுல இருக்கிறதாக பார்க்கிறோம். இந்த கும்பலும் அப்படியான ஒரு போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்துகிற கும்பலாக இருந்திருக்கிறது என்பது தகவல்கள்ல நாங்க செய்த ஆய்வின் அடிப்படையில தெரிய வருகிறது. கிட்டத்தட்ட இந்த பதினேழு வயது சிறுமி ஒண்ணு, இன்னொரு சிறுமிக்கு வயது வந்து பதினைந்து, பதினேழு வயது சிறுமி கர்ப்பமுற்றிருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் என்பதும் இருக்கிறத வந்து பாக்குறோம். நாங்க இதுல பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியுடைய குடும்பத்தார போய் சந்தித்த போது அவங்க நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான். காவல்துறை இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு இவர்கள் ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட காவல்துறையினுடைய செயல்பாடுகள் என்பது இந்த வழக்குல வந்து திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிறதான். பொதுவாக இந்த ரெண்டு குழந்தைகளை அழைத்து விசாரித்தது என்பது, விசாரணைக்கு இந்த குழந்தைகளை அழைத்து செல்லப்பட்டதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமானதாக இருக்கு. இவ்வளவு மோசமான வன்முறை சம்பவத்திற்கு உள்ளாக்கப்பட்ட இந்த குழந்தைகள் அழைத்து செல்லப்பட்ட விதம் என்பது ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு டூ வீலர்ல ரெண்டு குழந்தைகளையும் உட்கார வச்சு அழைத்துட்டு அழை அழைத்து செல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் என்பது நடைபெற்றிருக்குது. பத்திரிகையாளர்கள் இந்த சம்பவம் குறித்தான தகவல்களை கேட்கிற போது காவல்துறை ஒரு முழுமையான விவரங்களை சொல்லல. நாங்க நான் ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக டிஎஸ்பியை சந்தித்து நாங்க பேசுகிற போது கூட போதுமான விவரங்களை அவர் வந்து சொல்லல, பட்டும் படாதுமான விவரங்களைத்தான் சொன்னாரு. இருந்தாலும் கூட அதை விடாம நாங்க ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக சில கோரிக்கைகளை டிஎஸ்பி கிட்ட வந்து முன் வச்சோம். அதே மாதிரி மாவட்ட ஆட்சியரையும் சந்தித்து அன்று மாலை வந்து நாங்க எங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சிருக்கோம் அப்படிங்கிறதான். அதே மாதிரி வந்து இந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய குடும்பங்களை அச்சுறுத்தக்கூடிய வேலைகள் என்பது நடந்துட்டு வருது. ரெண்டுமே வந்து பட்டியலின குடும்பத்தை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பம் குடும்பத்தை குடும்பத்தினரை இந்த இந்த குற்றவாளிகளுடைய குடும்பத்தினர் கடுமையாக அச்சுறுத்தக்கூடிய சம்பவங்கள் என்பது நடைபெற்றிருக்குது. அது வந்து காவல் நிலையத்திற்கு முன்பாகவே அந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. காவல்துறை ஒரு போதிய அளவுல அதுல கவனம் செலுத்தல அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆகவே மாவட்ட நிர்வாகமும் காவல்துறை அதிகாரிகளும் வந்து உடனடியாக வந்து இச்சம்பவம் குறித்து கடுமையான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தும். அங்க இருக்கக்கூடிய விடுதி மேலாளர், இந்த இந்த சம்பவத்துல மிக முக்கியமாக இருக்கக்கூடியது இந்த குழந்தைகளை அழைத்து சென்ற விடுதி மேலாளரை வந்து கைது செய்யணும், விடுதி உரிமையாளரை கைது செய்யணும்னு சொல்லி ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய கோரிக்கையை மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்க வச்சிருந்தோம். மறுநாள் வந்து விடுதி மேலாளர் வந்து உரிமையாளர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த நேரத்துல வந்து சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறதான். அதே போல உடுமலை மகளிர் காவல் நிலையத்தினுடைய செயல்பாடுகள் என்பது மிக மோசமானதான செயல்பாடுகளாக இருக்கிறத பாக்குறோம். நாங்க இந்த குடும்பத்தினரை சந்தித்து பாதிக்கப்பட்ட சிறுமியுடைய ஒரு சிறுமியுடைய குடும்பத்தினரை சந்தித்து பேசுகிற போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக சொன்னாங்க. என்னன்னா, என்ன இந்த பாதிக்கப்பட்டு இருந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரொம்ப மோசமான சூழல், வேற வழியே இல்லை, ஒரு பெரிய பின்புலம் கிடையாது, வறுமையில இருக்கக்கூடிய குடும்பம், அந்த குடும்பத்தினர்கிட்ட போய் எங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க, எங்களுக்கு வந்து போக்குவரத்து செலவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் வந்து ஒரு ஒரு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனோநிலையில இருக்கக்கூடிய குடும்பத்தாரை வந்து மிக மோசமாக நடத்தக்கூடிய செயலாக நாங்க பாக்குறோம். இது மாதிரியான சம்பவங்கள்ல வெளியே வந்து புகார் கொடுப்பதுங்கிறதே ஒரு அரிதான விஷயம். அப்படி புகார் கொடுக்க முன்ப முன்வருபவர்களை அரசு, காவல்துறை அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும், அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்க வேணும். அந்த மாதிரியான அந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கு போகாம நீங்க எங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க, போக்குவரத்துக்கு செலவுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு பாதிக்கப்பட்டிருக்கவங்க யார் போய் புகார் கொடுப்பாங்க? புகார் கொடுக்கக்கூடிய மனோநிலையே வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருக்காது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது.
இந்த விஷயம் அந்த அந்த விஷயங்கள் நடந்து நாலு மாதத்துக்கு மேலதான் வந்து குழந்தை வந்து கன்சீவா இருக்கிறதே தெரிய வருது. அப்படி இருக்கும்போது அந்த அந்த குழந்தைகளுக்கு வந்து மிரட்டல் ஏதாவது வந்திருக்கா, இல்ல அச்சுறுத்தல் ஏதாவது வந்திருக்குமா? அதன் பின்னணி என்ன இருக்கு, அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
இந்த இந்த எஃப்ஐஆர்லயே வந்து முதல் தகவல் அறிக்கையிலேயே அது வந்து சொல்றாங்க, இந்த குழந்தைகளை வந்து தொடர்ச்சியாக மிரட்டி இருக்கிறாங்க, இந்த பதினேழு வயது சிறுமியை வந்து தொடர்ச்சியாக வந்து மிரட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அப்ப மிரட்டல் என்பது இருந்திருக்கு. பொதுவாக இப்படியான மிரட்டல்களுக்கு ஆளாக்கப்பட்டு இப்படி குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுவது என்பது அதிகமாகி கொண்டு போகிறத வந்து நாம வந்து கவனத்துல எடுக்கணும். ஏன்னா குழந்தைகள் இப்படியான குற்றச்செயல்கள் வந்து எப்படியான சூழல்ல நடக்குது அப்படிங்கிற ஒரு ஆய்வை செய்கிற போது பெரும்பாலாக பக்கத்துல இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, அந்த மாதிரியானவர்களால தான் வந்து இப்படியான குற்றச்செயல்கள் வந்து குழந்தைகள் மேல பாலியல் துன்புறுத்தல் வந்து நிகழ்த்தப்படுது அப்படிங்கிறது பாக்குறோம். மிரட்டுதல் என்பது இந்த குழந்தைகளுக்கு கட்டாயமாக இருந்திருக்கிறது. அதனால்தான் இந்த குழந்தை வெளியே சொல்லுவதற்கான வாய்ப்பு என்பது இல்லை அப்படிங்கிறத பாக்குறோம்.
இவங்க மேல வந்து ஒன்பது பேர் மேல போக்சோ சட்டங்கள் பாய்ந்து இருக்கு. அவங்கள வந்து கைதும் பண்ணியிருக்காங்க. இது வந்து அரசாங்கம் எடுத்த அந்த நடவடிக்கை வந்து உங்களுக்கு சாத்தியம் போதுமானதாக இருக்கா?
அரசாங்கம் உடனடியாக இந்த ஒன்பது பேர் மேல போக்சோ வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட சட்டங்க சட்டப்பிரிவுகள் கீழ் கைது செய்யப்பட்டு இருப்பது என்பது சரியானது. ஆனா இதோடு இந்த ஒன்பது பேரோடு இந்த சம்பவம் வந்து முடியல. கட்டாயமாக இந்த சம்பவத்தில் இன்னும் சிலர் ஈடுபட்டிருக்க கூடும் என்பதுதான் வந்து எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய தகவல். ஆகவே இன்னும் கூடுதலாக விரிவான விசாரணையை காவல்துறை நடத்த வேண்டும். இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஈடுபட்டிருந்த எல் அனைவரின் மீதும் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் வந்து வலியுறுத்துறோம் அப்படிங்கிற.
நம்ம அதிக அளவுல பார்த்தோம் அப்படின்னா பழங்குடியினருக்கும் அதே மாதிரி தலித் சமுதாயத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான கொடூரங்கள்லாம் நடக்கப்படுது. தொடர்ச்சியா வந்து சிறுமிகளும் சரி பெண்களும் சரி அதிகமா யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா த தலித் சமுதாயத்துல இருக்கிறவங்க இல்லைன்னா பழங்குடியினர் சமுதாயத்துல இருக்கிறவங்க தான் வந்து இந்த மாதிரியான செயல்கள்லாம் ஈடுபடுறாங்க. ஏன் வந்து அவங்கள மட்டும் குறி வச்சு தாக்கப்படுது? அந்த அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அவர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகள், அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய வறுமை, இதையெல்லாம் இந்த கும்பல் வந்து பயன்படுத்துது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான காரணமாக இருக்கு. ஏன்னா இந்த இந்த பகுதிகள் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு இருந்த இந்த வறுமை நிலைமை நிலைமை அவர்களுடைய பின்புலம் எல்லாமே வந்து எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு, அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு ஒரு தைரியம் இல்லாத ஒரு மனோநிலையில் இருப்பவர்களாக இருக்கிற போது அவர்களை நோக்கி தான் வந்து இந்த மாதிரியான வன்முறைகள் ஏவப்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத.
இது வந்து தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. இப்போ நம்ம எவ்வளவு சட்டங்கள் இருக்கு, எவ்வளவு கைது பண்றாங்க, எவ்வளவோ நம்ம நியூஸ்கள் கேள்விப்படுறோம். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அதை அப்போதைக்கு பேசுறோம், அப்புறம் அதுக்கான அதுக்கான வேலைகள் நம்ம வாங்கி கைது பண்றது, நடவடிக்கை எடுக்க சொல்றது, இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் மாதர் சங்கத்துல இருந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் நடத்துறாங்க, கைதெல்லாம் பண்றாங்க. ஆனா ஆனாலும் இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு.
காவல்துறையினுடைய செயல்பாடுகள் என்பது இதுல மிக மிக முக்கியமானதாக பார்க்கிறோம். ஒரு வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டால் அந்த வழக்கிற்கு உண்டான உரிய ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய கடமை என்பது காவல்துறைக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த வழக்கை முடித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய ஆகப்பெரிய மிகப்பெரிய பொறுப்பு என்பது காவல்துறைக்கு இருக்கு. ஆனா பல்வேறு வழக்குகள்ல அப்படியாக வந்து நீதி என்பது ஒரு காலதாமதமான நீதியாக இருக்கு. அரியலூர் நந்தினுடைய வழக்குல வந்து கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் என்பது அந்த போராட்டம் என்பது நடந்தது. எட்டு ஆண்கள் ஆண்டுகளுக்கு பிறகும் கூட ஒருவர் மற்றும் மட்டும்தான் வந்து குற்றவாளியாக அறிவிக்க குற்றவாளியாக நீதிமன்றம் சொல்லியிருக்கு. கிட்டத்தட்ட அந்த குழந்தை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினுடைய மனோநிலை என்ன மாதிரியான மனோநிலையாக இருக்கும்? குற்றவாளிகள்ல ஒருத்தர் மட்டும் வந்து குற்றவாளி அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க, மீதி இருக்கிறவங்க எல்லாம் விடுதலை அப்படிங்கறதான் சொல்றாங்க. இப்போ குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் அனைவரின் மீ அனைவரையும் ஆஹ் அனைவருக்கும் வந்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்பது காவல்துறைக்கு இருப்பதாக வந்து பாக்குறேன் நானு. அதே போல அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிப்பது, இந்த வழக்கை துரிதமாக அந்த வழக்கு விசாரணை முடிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு. ஆனா பல பல இடங்கள்ல அப்படி காவல்துறையினுடைய செயல்பாடுகள் இல்லாதது ஒரு பெரிய விஷயமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால பல வழக்குகள்ல நீதி என்பது தாமதிக்கப்படுகிறது, குற்றவாளிகள் வந்து விடுவிக்கப்படுகிறார்கள் என்பதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அதனாலதான் இந்த வழக்குல அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் உடனடியாக இந்த வழக்குல ஒரு துரித போக்சோல போட்டிருக்கிறாங்க. வழக்கு வந்து குறிப்பிட்ட காலத்திற்குள் வந்து முடிக்கணும். ஆனாலும் கூட காவல்துறை கூடுதலாக கவனம் எடுக்க வேண்டும். குறித்த காலத்திற்குள் இந்த வழக்கை முடித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதற்காக காவல்துறை அஹ் உடனடியாக இந்த ஆவணங்களை சமர்ப்பித்து சமர்ப்பிப்பது, சாட்சியங்களை கொண்டு போய் நீ நீதிமன்றத்துல நிறுத்துறது மாதிரியான வேலைகளை காவல்துறை செய்யணும், நேர்மையோடு செய்யணும், நியாயமாக செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம்.
இது மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது ஒவ்வொருத்தரையும் வந்து போக்சோ சட்டங்கள் அப்புறம் வன்கொடுமை சட்டங்கள்லாம் கைது பண்றாங்க. ஆனா சட்டம் மட்டும் போதுமானதா இருக்குமா?
சட்டம் போதுமானதாக இருக்குமா அப்படிங்கிறத விட அரசு வந்து போக்சோ சட்டம் குறித்து குறித்தான விளம்பரங்களை அதிகமாக செய்யணும். அதே மாதிரி பெண் குழந்தைகள் இப்படியாக பாதிக்கப்படுகிற போது எந்தவித தயக்கமும் இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகள் புகார் அளிக்க, புகார் கொடுப்பதற்கு முன்வருவதற்கான ஒரு போதிய சூழலை, ஒரு சுமூகமான ஒரு சுதந்திரமான சூழலை குழந்தைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கிறத இருக்கிறத இருக்கணும் அப்படின்னு நாங்க பாக்குறோம். என்னன்னா வந்து இப்படி புகார் கொடுக்கக்கூடியவர்களுக்கு அச்சுறுத்தல் வருது, புகார் கொடுக்கக்கூடிய குடும்பத்தை ஏளனம் செய்யக்கூடிய நிலைமை, குடும் புகார் கொடுக்கக்கூடிய குழந்தைகளுக்கான வாழ்வு, இதையெல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப புகார் கொடுக்குறாங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு முழு பாதுகாப்பையும் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் உத்தரவாதப்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறதா வந்து அரசுக்கு இருக்கு. ஆகவே அரசு அதை பண்ணணும். இன்னைக்கு விளம்பரங்கள் என்பது எவ்வளவோ எவ்வளவோ விளம்பரங்கள் அரசு செய்யுது. ஆனா குழந்தைகள், பெண்கள் பாதிக்கப்படுகிற இந்த மாதிரியான விஷயங்கள்ல, பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள்ல புகார் கொடுப்பதற்கான அந்த சுதந்திரமான சூழலை உருவாக்குவதற்கான முயற்சிகளை அரசு செய்ய வேண்டும். அதற்கான ஹெல்ப்லைன் உதவி எண்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த உதவி எண்கள் வந்து பரவலாக்கப்படணும். இந்த உதவி எண்கள் எல்லா அரசு அலுவலகங்களிலும் வந்து இருக்கணும். அடிக்கடி வந்து இன்னைக்கு வந்து மீடியாக்கள் பல்வேறு இன்னைக்கு சமூக வலைதளங்கள், மீடியாக்கள் பெரிய அளவுல வந்து மக்களிடத்துல போயிட்டு இருக்கு. ஆகவே மீடியாக்கள், சமூக வலைதளங்கள் மூலமாக இந்த இலவச உதவி எண்கள், பெண்கள் பாதிக்கப்படுகிற போது, குழந்தைகள் பாதிக்கப்படுகிற போது புகார் கொடுக்க வேண்டிய எண்கள் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். பள்ளி கல்லூரிகள், இன்னைக்கு அரசு கல்லூரிகள், அரசு பள்ளிகள்ல வந்து போக்சோ சட்டம் குறித்து, பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையை தடுப்பதற்கான விழிப்புணர்வு கருத்தரங்கங்கள், விழி விழிப்புணர்வு முகாம்களை எல்லாம் வந்து அரசு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு.
இந்த மாதிரியான சம்பவங்கள் இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு நீங்க அரசாங்கத்துக்கு என்ன மாதிரியான கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கீங்க, என்ன வைக்க விரும்புறீங்க?
இந்த மாதிரியான குற்ற செயல்கள் பெரிய அளவு தமிழகத்துல நடப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது போதை அப்படிங்கிறது தெரிய வருது. இப்ப இந்த போதை தடுப்பதற்கான முயற்சியை, போதை வஸ்துக்களுடைய நடமாட்டம் என்பது தமிழ்நாட்டுல நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த சமீப காலத்துல அதிகரிச்சுட்டு வருது. அது வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கும். இன்றைக்கு பள்ளிகள்ல இருந்து ஆரம்பிக்குது. சாதாரணமாக பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனுக்கு கூட வந்து போதை வஸ்து சா மிக தாராளமாக சரளமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப இந்த மாதிரியான குற்ற செயல்களுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த மாதிரியா முக மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது போதை. இப்ப போதையை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையை அரசு செய்யணும். இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் விநியோகிக்கக்கூடியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். பள்ளி கல்லூரிகள் முன்பாக போதை பொருள் வியாபாரத்தை தடுத்து நிறுத்துவதற்கான தடுத்து நிறுத்துவதற்கான கண்காணிப்புகளை செய்யணும். மாவட்ட ஆட்சியர்கிட்ட கூட இதெல்லாம் வந்து சொல்லிட்டு வந்திருக்கோம் நாங்க. திருப்பூர் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகளுக்கு முன்பாகத்தான் இப்படியான போதைப் பொருட்கள் விற்பனை என்பது அதிகரிச்சுட்டு வரதை பார்க்கிறோம். ஆகவே வந்து இதை தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகளை அரசு செய்யணும். காவல்துறைக்கு கூடுதலான பொறுப்பு இருக்கிறதா பார்க்கிறோம். பல்வேறு இடங்கள்ல காவல்துறை இந்த போதைப்பொருள் விற்பனையை கண்டும் காணாமல் போவது என்பது இப்படியான குற்றச்செயல்கள் அதிகரிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஆகவே இந்த போதையை தடுத்து நிறுத்துவதற்கான பணிகளை தமிழக அரசு செய்யணும். சமீபத்தில் கூட தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு தலைமைச் செயலர் தலைமைச் செயலாளர் ஒரு கூட்டத்தை நடத்தி போதை வஸ்துக்களை தடை தடை செய்வதற்கான ஒரு ஆய்வு கூட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. இதை வந்து பரவலாக்கணும். மாவட்டம் தோறும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட எஸ்பிக்கள் தலைமையில போதையை தடுத்து நிறுத்துவதற்கான, போதைப் பொருட்கள் விற்பனையை தடுத்து நிறுத்துவதற்கான பணிகளை அரசு செய்யணும் அப்படிங்கிறதான். ஏன்னா இது தொடர்ந்துச்சுன்னா, இதே நிலை தொடர்ந்துச்சுன்னா தமிழ்நாட்டுல வந்து மிக மோசமாக இன்னும் கூடுதலாக பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை என்பது அதிகரிக்கும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது.